Hi, hello, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? வாங்க, சுட சுட சூப்பராக ஒரு இறால் பிரியாணி செஞ்சுக்கலாம். நான் வந்து அரை கிலோ இறால் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்த்துக்கலாம். நம்ம குக்கர்லேயே செய்ய போகிறோம். குக்கர் வச்சுருக்கிறேன். அதில் 3 ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே 1 ஸ்பூனு நெய் சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலையை இது மாதிரி நான் கிள்ளி சேர்த்துருக்கிறேன். அது கூடவே 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி நீல வாக்கில் கட் பண்ணி நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ இறாலுக்கு அரை கிலோ அரிசி எடுத்துருக்கிறேன். சீரக சம்பா அரிசி தான் எடுத்துருக்கிறேன். நம்ம தாளிக்க ஆரம்பிக்கவுமே அரிசியை தண்ணியில் போட்டுக்கலாம். கூடவே 2 கீரின பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கணும், முழுசாக சேர்க்கக்கூடாது, வெடிக்கும். போட்டு நம்ம வதக்கிக்கலாம். நான் பிரியாணி செய்யும் போது எப்போவுமே அந்த டைமுக்கு தான் நான் மசாலா அரைச்சி சேர்த்துப்பேன். பாருங்கள், நம்ம இப்போ மிக்சியில் கொஞ்சமாக கல்பாசி எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு 4 ஏலக்காய், சின்ன துண்டு பட்டை, ஒரு 4 கிராம்பு, அது கூடவே 1 ஸ்பூன் சீரகம். இது டைஜஷனுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பிரியாணி ரொம்ப வாசனை நல்லாயிருக்கும். ஏன்னா இறால் வந்து கொஞ்சம் வாய்வு, அதனால் நம்ம கூடுதலாக பூண்டு சேர்த்துருக்கோம். இஞ்சியை விட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் நல்லா கூடுதலாக நல்லா ஒரு கையளவு பூண்டு சேர்த்துருக்குறேன் நான். நல்லா நாட்டு பூண்டு சேர்த்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடும்போது பிரியாணி நல்லா வாசனை நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் எப்படி நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. நம்ம இன்னும் தக்காளி இந்த பேஸ்டெல்லாம் போட்டு வதக்கும் போது இன்னுமே நல்லா வதங்கிக்கும். இந்த அளவுக்கு வதங்கினுச்சுன்னா பிரியாணி நல்லா வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம இந்த பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே பொடியாக நறுக்கின தக்காளி சேர்த்துக்கலாம். நான் 3 தக்காளி எடுத்துருக்கிறேன். 3 பெரிய வெங்காயம், 3 தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வரணும், நல்லா வேகட்டும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுனால அடி பிடிக்கும், அடி பிடிக்காமல் கிளறிக்கங்க. இது கூடவே நம்ம 1 ஸ்பூனு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வீட்லேயே அரைச்ச மிளகாத்தூள், கலர் கொடுக்காது, அதனால் நான் கொஞ்சம் எண்ணெயிலே போட்டுட்டேன். இது கூடவே நம்ம கொஞ்சமாக புதினாவும் மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் சேர்த்துருக்குறோம், அப்புறமா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா மசாலா சேர்ந்து வந்துருச்சு. இது மாதிரி நல்லா மசாலா வதங்கி வரணும். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள், இது மாதிரி இருக்கணும். இப்போ வந்து நம்ம இறாலை சேர்த்துக்கலாம்.
இறால் க்ளீன் பண்ணுறது எப்படின்னாலும் நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அது மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இறால் வந்து சீக்கிரமே வெந்துடும். 2 கலர் கிளறி விட்டால் போதும். பாருங்கள், இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சம் மட்டும் சேர்த்துக்கிறேன், இந்த மசாலாவுக்கும் இறாலுக்கு மட்டும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். நான் வந்து 1/2 கிலோ அரிசி எடுத்துருக்கேன். அந்த 3 டம்ளர் அரிசி இருந்துச்சு. நான் 2 டைம் நல்லா கழுவிட்டு இப்போ வந்து தண்ணி நல்லா ஊற வச்சுருக்கேன். நான் தாளிக்க ஆரம்பிக்கும் போது கரெக்டாக ஊற வச்சேன். நம்ம தாளித்து வர்றதுக்கும் இதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ ஊறி இருக்கும். நம்ம இப்போ மெஷர் பண்ணி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அடுப்பு சிம்மிலே வச்சு வதக்கியங்க. இப்போ கொஞ்சமாக நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 3 டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறேன். ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்தா போதும். நம்ம தயிரெல்லாம் சேர்க்குறோம் இல்லையா, அதனால் இப்போ நம்ம 4.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் 4.5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கிறேன். எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதுக்களவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கொதிச்சு வரும்போது நீங்கள் உப்பு காரம் பார்த்தோன்னா கரெக்டாக இருக்கும். நான் அரிசி ஊற வச்சேன் இல்லையா, 2 டைம் கழுவிட்டு அரிசி ஊற வச்சேன் இல்லையா, அந்த தண்ணியே நான் இதில் சேர்த்துருக்கிறேன். நல்லா கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்து நல்லா கலந்துங்க. கலந்து விட்டுட்டு இப்படி நல்லா இந்த மேலே உள்ள மசாலா அந்த எண்ணெயெல்லாம் ஒதுக்கிட்டு இப்படி வந்து உப்பு காரம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லாட்டி சேர்த்துக்கோங்க. புளிப்பும் பார்த்துக்கோங்க. நம்ம தயிர் சேர்த்துருக்கோம். ஒரு 1/4 மூடிக்கு லெமன் புழிஞ்சு ஊற்றுறேன். நல்லா வெந்து வரட்டும். இப்போ எனக்கு எல்லாமே புளிப்பு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ அரிசி மட்டமும் சாப்பாடு மட்டமும் ஈவனாக வரணும். ஃப்ளேமை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுங்க. பாருங்கள், இப்போ சாப்பாடு வெந்து ஓரளவுக்கு ஈவனாக வந்துருச்சு. தண்ணி மட்டமும் அரிசி மட்டமும் இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். நம்ம இப்போ கொஞ்சமாக புதினா மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருந்துச்சுன்னா ஈவனாக வந்துடும். ரொம்ப தண்ணி இருக்குது பாருங்கள். இப்படி தண்ணி இல்லாமல் கரெக்டாக வெந்து ஈவனாக வரணும். இது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நல்லா ஈவனாக வந்துருச்சு சாப்பாடு. பாருங்க, ஒரு 80% வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தம் போட்டுக்கலாம். நீங்கள் இப்படியே வச்சு கூட ஒரு 5 நிமிஷம் அடுப்பை சிம்மில் மூடி போட்டு 5 நிமிஷம் சிம்மில் வச்சிங்கனாலே போதும். நான் வந்து தோசைக்கல் வச்சு பண்ணுறேன். பாருங்கள், இது மாதிரி பழைய தோசைக்கல்ல இது யூஸ் ஆகாது, அந்த கல்லை நான் வச்சுருக்கிறேன். வச்சுட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சா போதும். வச்சுட்டு கொஞ்சமாக நம்ம நெய் சேர்த்துக்கலாம்.
நல்லா ஈவன் பண்ணிவிட்டு மூடி போட்டுக்கலாங்க. அப்படி இல்லாட்டி ஒரு பிளேட்டு வச்சு நீங்கள் வெயிட்டு கூட போட்டுக்கலாம். நான் மூடியே போட்டுக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் அப்படியே சிம்மில் இருக்கட்டும், நம்ம அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். 10 மினிட்ஸ் ஆச்சு. பாருங்கள், சைடில் எல்லாம் நல்லா அந்த ஸ்டீம் போகுது இல்லையா, ஆவி போகுது இல்லையா, நல்லா ரெடி ஆச்சுன்னு அர்த்தம். ஆனால் 10 நிமிஷம் சிம்மில் இருந்தால் போதும். நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இது விசில்லாம் போகாதுங்க. பாருங்க, சுட சுட நல்ல வாசனையாக சூப்பரான இறால் பிரியாணி. சூப்பராக பாருங்கள், இறால் நல்லா வெந்து அந்த மசாலாலாம் நல்லா ஊறி நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இறால் வந்து சீக்கிரம் வெந்துருங்க. ஆனால் இது கொஞ்சம் பூண்டு சேர்த்து செய்ய கூடுதலாக சேர்த்துக்கணும். அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த பிரியாணி. கூடவே வெள்ளரிக்காயும் வெங்காயம் சேர்த்து பச்சடி. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. Okay, bye, thank you.